பந்தியிட்ட இலை. இரவு 10 மணிக்கு வந்து விடுங்கள் என்று அவள் சொன்ன உடனேயே அடிமன உணர்ச்சிகள் ஆர்த்தெழுந்து அனிதாவின் வீட்டை நெருங்கினான் ஆனந்தன். அவனது ஆசைகள் கட்டுப்பாடு ஏதுமின்றி பாய்ந்து சீறியது. உள்ளே வாங்க என்றாள் அனிதா. அவளது அலங்காரத்தின் ஈர்ப்பில் இறங்கிப் போனான் ஆனந்தன். குளிர்கால நெருப்பாய் நின்று கொண்டிருந்தான். அனிதா இப்படி ஒரு அழைப்பை விடுப்பாள் என்றோ, அவனது ஆசைகள் அவ்வளவு எளிதாக நிறைவேறப் போகிறது என்றோ ஆனந்த் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. கடந்த காலத்தை சற்று சிவிங்கம் போல மென்று பார்த்தான். ஒரு அபார்ட்மென்டின் எதிர் எதிர் பிளாட்டுகளில் குடியிருந்த போது ஏற்பட்ட நட்புதான் நாளடைவில் காதலாகியது. அனிதா ஆனந்தனின் காதலை பற்றி இரு அப்பாக்களுமே அறிவார்கள். எனினும் பணம்தான் வாழ்க்கை களம். அதில் கௌரவ போரின் வெற்றியே சாதனை என நினைக்கும் ஆனந்தனின் அப்பாவை அனிதாவின் அப்பாவால் எதிர்கொள்ள இயலவில்லை. இந்த மௌன பிரளயத்தின் விளிம்பில் இருவருக்குமே வெவ்வேறு இடங்களில் திருமணம் முடிந்துவிட்டது. எதிர்பாராத திருப்பமாய் ஆனந்தன் வேலை பார்க்கும் அதே நிறுவனத்தில் அனிதாவின் கணவனும் பணிபுரிய நேரிட வீடு தேடி போனான் ஆனந்தன். எனக்கும் தெரியும் அனிதா யாரிடமும் ஒட்டாத, ஏன் உன்னிடம் கூட சிரித்து பேசாத உன் கணவனை பற்றி தெரியும். ஒரு ஓவியத்தின் கலை நுணுக்கம் மாதிரியானது நம் அந்தரங்கம். அதை பகிர்ந்து கொள்வதற்குள் சந்தர்ப்பம் நம்மை பிரித்து விட்டது. ஆனால் உன் நினைவு மட்டும் என்னை விட்டு பிரியவில்லை என்று தன் கைகளை தீண்டிய ஆனந்தனுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளிக்க நினைத்தாள் அனிதா. வா சாப்பிடு என்று ஆனந்தனின் கைகளை பற்றி அழைத்து போனாள் அனிதா. வாழை இலையில் பருக்கைகள் சிதறி கிடந்தன. தயிரும் ரசமும் கலந்திருந்தன. பொரியலின் மிளகாயும் ஊறுகாயின் சிவப்பும் கலந்து ஏற்கனவே சாப்பிட்டு முடித்த இலை அது. ஏன் யோசிக்கிறாய் ஆனந்த்? உட்கார்ந்து சாப்பிடு. என்ன இதையா? ஆமா. யாரோ சாப்பிட்ட எச்சில் இலையில் நான் எப்படி? யாரோ இல்லை ஆனந்த், என் கணவர் சாப்பிட்ட இலைதான். அவர் வைத்த மிச்சம்தான் இலையில் இருக்கிறது. சாப்பிடு. என்ன விளையாடுறியா என்றான் முகத்தில் அருவருப்பை காட்டியபடி. நானும் இந்த இலை மாதிரிதான். கணவன் சாப்பிட்ட எச்சில் இலை. நாய்களுக்கு நல்ல இலை, எச்சில் இலை என்றெல்லாம் பேதம் பிரிக்க தெரியாது. நாம் மனிதர்கள், ஆறறிவு ஜீவிகள். எதையும் அறிய தெரியும் இல்லையா என கேட்டு அவன் முகத்தை கண்களை ஊடுருவி பார்த்தாள். வழியும் வரை பொங்கிக் கொண்டிருந்த அவனது உணர்வுகள் அவளது வார்த்தைகள் துளிப்பட்டு புஸ்ஸென அமுங்கி போனது. அணைத்த நெருப்பின் புகையாய் அவன் வெளியேறிக் கொண்டிருந்தான்.